இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே சமீப காலமாக நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 45 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 45 நாம் எடுத்துக்கொண்டால் இது ஒரு நேச பாடலால் ஆன ஒரு சங்கீதம். கோகாத்தின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இப்பாடலுக்கு சொந்தமானவர்கள். இச்சங்கீதமும் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதம் அபிஷேகிக்கப்பட்ட ராஜாவை குறித்து பாடுகிறது, அல்லது மணவாளன் ஆகிய ராஜாதி ராஜாவை குறித்து பாடுகின்ற ஒரு பாடலாக அமைந்துள்ளது. முதலாவதாக மன்னரின் மகிமை என்று நாம் இந்த சங்கீதத்தை எடுத்துக்கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 1 நாம் பார்க்கின்ற பொழுது ராஜாவை குறித்ததான பாடல். சங்கீதம் முழுவதும் மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் நிரம்பி வழிகின்ற ஒரு அனுபவத்தை பார்க்க முடியும். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது, நான் ராஜாவை குறித்து பாடினேன். சங்கீதம் எழுதுவதில் சங்கீதக்காரன் ஒரு உத்வேக உணர்வை கொண்டு எழுதியிருக்கிறான் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் 2 முதல் 5 வசனங்கள் வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது, மணவாளன் சிறந்த அழகுள்ளவர், மனுப்புத்திரரில் நீர் மிகவும் சிறந்த அழகுள்ளவர், உம்முடைய வாயின் சொற்கள் இனிமையானவைகள், ஆகையால் தேவன் உம்மை ஆசீர்வதிக்கிறார். சௌரியவான்களே, உமது மகிமையும் உமது மகத்துவமும் பெரியது, சத்தியத்தோடும் நீதியோடும் அரசாளுகிறீர் என்ற வசனத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 6 மற்றும் 7 நாம் தியானிக்கின்ற பொழுது மேசியாவை போற்றி பாடுகின்ற ஒரு சங்கீதம். இயேசு கிறிஸ்துவின் ஆளுகை என்றென்றைக்கும் உள்ளது. நீர் நீதி உள்ள ஆட்சி செய்கிறவர், நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறவர், ஆனந்த தைலத்தினால் நீர் அபிஷேகம் பண்ணுகிறவர் என்ற வார்த்தையின் நிரம்பிய சொற்களை நாம் பார்க்க முடியும். இந்த முதலாவது பிரிவிலே நான்காவதாக வசனம் 8 மற்றும் 9 நாம் தியானிக்கின்ற பொழுது, அபிஷேகிக்கப்பட்ட ராஜாவின் மகத்துவம். உம்முடைய அரண்மனை மிகவும் நேர்த்தியானதாய் காணப்படுகிறது. உம்முடைய மகிழ்ச்சியினால் உம்முடைய வஸ்திரம் வெண்மையாய் ஜொலிக்கிறது. அது மாத்திரமல்ல, வாசனை பொருந்தியதாக அது காணப்படுகிறது. ராஜஸ்திரீ ஓப்பீரின் தங்கம் அணிந்தவளாய் வலது பார்சத்தில் நிற்கிறாள் என்று நாம் வாசிக்கிறோம். மணவாளன் மணவாட்டியை குறித்ததான ஒரு ஒப்பனை என்பதை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். அதே நேரத்திலே மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவையும் நாம் நினைத்து கொள்ள வேண்டும் என்று நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 10, 11, 12 நாம் தியானிக்கின்ற பொழுது மேசியா மணவாட்டியோடு உறவாடுதல் அல்லது மேசியா மணவாட்டியோடு உரையாடுதல், பேசுதல் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். மணவாளன் மணவாட்டியாகிய திருச்சபையோடு கூட பேசுதல் என்றும் நாம் பொருள் கொள்ள முடியும். குமாரத்தியே கேள், உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், ராஜா உன்னில் பிரியமாயிருக்கிறார், அவரை பணிந்து கொள், தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக 13, 14, 15 வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது மீண்டும் அபிஷேகம் செய்யப்பட்ட ராஜா குமாரத்தி சிறந்த வஸ்திரம் உடுத்தி ராஜாவினிடத்தில் அழைத்து வரப்படுகிறாள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ரட்சிப்பின் வஸ்திரம், அது மாத்திரமல்ல, இளையகுமாரன் மனம் திரும்பி வந்தபோது புதிய வஸ்திரம், புதிய மோதிரம், புதிய பாதரட்சை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் தோழிகளோடு கூட ராஜ அரண்மனைக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள் என்று நாம் தியானிக்க முடியும். இரண்டாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 16 மற்றும் 17 நாம் தியானிக்கின்ற பொழுது மேசியா அரசரின் மரபு என்பதை நாம் தியானிக்கிறோம். ராஜாவாகிய உமக்கு பூமி எங்கும் பிரபுக்கள் இருப்பார்கள், உமது நாமத்தை எங்கும் பிரஸ்தாபிப்பேன், இது நிமித்தம் ஜனங்கள் உம்மை சதாகாலங்களிலும் அறிந்து துதிப்பார்கள் என்பதை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். சங்கீதம் 45 நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகிமையானவர். அது மாத்திரமல்ல, உலக பிரகாரமாய் நாம் பார்க்கின்ற பொழுது மணவாளன் மணவாட்டி அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை குறித்து, அழகை குறித்து இது மிகவும் ஒரு நேசப்பாடலாக எழுதப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் மணவாட்டியாகிய திருச்சபையை குறித்தும் நாம் தெளிவாய் இங்கே அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க நாம் எப்பொழுதும் ஆயத்தம் உடையவர்களாக, ஒரு வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள். வெளியான அலங்காரம் அலங்காரம் அல்ல, உள்ளான அலங்காரத்தோடு கூட நீங்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்ற வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமக்கு முன்பதாக ஒரு மணவாட்டியைப் போல பரிசுத்தமுள்ள ஒரு திருச்சபையாக, ஒருவேளை பரிசுத்த அலங்காரத்துடனே எப்பொழுதும் காணப்படுகிறவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும், உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அவருடைய வருகை எதிர்நோக்கி காத்திருப்போம். அவர் தமது இரண்டாம் வருகையிலே நம்மை அழைத்துச் செல்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.